வணக்கம் சார், நான் நாளை நமது யூடியூப் சேனல்லேருந்து யோகலட்சுமி பேசுகிறேன். அதிமுக தரப்புல சட்டமன்றத்தில் நம்பிக்கையில்லா தீர்மானம் கொண்டு வந்திருக்காங்க சபாநாயகர் மேல. இதை பத்தி உங்கள் கருத்து என்ன சார்?
சபையில எதிர்க்கட்சி உறுப்பினர்களின் நம்பிக்கையும் பெற்றுத்தான் சபாநாயகர் இருக்கணும்.
ம்.
அதாவது தீர்மானம் தோத்து போயிருக்கலாம், ஆனா வந்து எதிர்க்கட்சி உறுப்பினர்கள் ஒரு சபாநாயகர் மீது நம்பிக்கையில்லா தீர்மானம் கொண்டு வர அளவுக்கு போதுன்னா அதுவே சபைக்கு அவமானம். சபாநாயகருக்கும் ஆளும் கட்சிக்கும் மட்டுமல்ல, சபைக்கும் ஒரு விதத்தில் அவமானம்.
நம்பிக்கையில்லா தீர்மானம் கொண்டு வந்த பிறகும் எதிர்க்கட்சி எம்எல்ஏக்கள் பேசுறத நேரில் செய்யலன்னு எதிர்க்கட்சி தலைவர் edappadi palaniswami அவர்கள் குற்றச்சாட்டு வச்சிருக்காங்க. இதை பத்தி உங்கள் கருத்து என்ன சார்?
சபாநாயகர் வந்து தமிழ்நாடு சட்டமன்ற நடவடிக்கைகளை நேரடியாக ஒலிபரப்பணும்னு மான மேனிஃபெஸ்டோலேயே அவங்க சொல்லியிருந்தாங்க.
ம்.
இது ஒன்றும் ராணுவ ரகசியம் அங்கே பேச போகிறது கிடையாது. நேரடியாக ஒலிபரப்பு செய்திருக்க வேண்டும். எதற்காக மாநில அரசு இவர்களை பார்த்து அஞ்சுகிறதுன்னு தெரியல.
நம்பிக்கையில்லா தீர்மானம் கொண்டு வர அளவுக்கு சபாநாயகரோட செயல் ஒருதலை பட்சமா இருந்துச்சுங்களா சார்?
இது அவங்க சபை உறுப்பினர்கள் முடிவு செய்யணும், நானும் நீங்களும் முடிவு செய்ய முடியாது. அவங்களுக்கு அது திருப்தி இல்லைன்றதால தான் அவங்க இன்னைக்கு அதை கொண்டு வராங்க. அவர்களுடைய நம்பிக்கையை அவர் இழந்து விட்டார் என்பதற்கு அவர்கள் தீர்மானமே சாட்சி. ரெண்டாவது, அவங்க சொன்ன மாதிரி இந்த தீர்மானத்தின் மாதிரி விவாதத்தை நீ வந்து நேரடியாக ஒலிபரப்பு செய்யாம இருக்குன்னா அப்ப இன்னமும் அவர்கள் அஞ்சுகிறார்கள், நடுநிலை இல்லாமல் தான் இவர்கள் அரசு சபை இயங்குகிறது என்றது அர்த்தம். ஆகவே சபையோட நம்பிக்கையை வேண்டுமானால் மெஜாரிட்டி உறுப்பினர்கள் நம்பிக்கையை பெற்றிருக்கலாம், எதிர்கட்சி உறுப்பினர்களோட நம்பிக்கை அவர் இழந்து விட்டாருன்னு தான் அர்த்தம்.
சபாநாயகர் திமுக அமைச்சர் போல நடந்திருக்காங்கன்னு ஒரு குற்றச்சாட்டு இருக்கு. இதை பத்தி உங்கள் கருத்து என்ன சார்?
இல்லைங்க, அப்படிதான் அவங்க சொல்லு வராங்க. அவரு அவங்க என்ன சொல்றது என்னன்னா, திமுக சபாநாயகர் திமுக மந்திரிகளை கூட அவர் பேச விட மாட்டேன்றான்றார் edappadi. அது ரொம்ப முக்கியமா கவனிக்க வேண்டிய ஒரு விஷயம். கடந்த காலங்களில் சபாநாயகர் மேல நம்பிக்கையில்லா தீர்மானம் வரும்போது அவர் எதிர்கட்சி உறுப்பினர்களை பேச விடலைன்றதுதான் குற்றச்சாட்டா இருக்கும். இங்க புதுசா இன்னொன்னு என்ன வருதுன்னா, சபாநாயகர் திமுக மந்திரிகளையுமே பேச விட மாட்டேன்றார், அவங்களுக்கும் அவர் நடுநிலையா இல்லைன்றதான் எதிர்கட்சிகளோட குற்றச்சாட்டு.
உங்கள் கருத்துக்களை பகிர்ந்ததற்கு நன்றி. வணக்கம் சார்.